பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் தனக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று சொல்லி ஒரு கோரிக்கை ஒன்றை முன்வைத்திருக்கின்றார். முதலாவது பாராளுமன்ற அமர்வின் போது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அவர்களின் ஆசனத்தில் தவறுதலாக அமர்ந்தமை குறித்து பல்வேறுபட்ட விமர்சனங்கள் எழுந்த நிலையில தனக்கு இப்போது வெளியில் நடமாடுவதற்கு பயமாக இருக்கிறது, பாதுகாப்பு வேண்டும் என்று சொல்லி அவர் பாதுகாப்பு கோரியிருக்கிறார். முதலாவது பாராளுமன்ற அமர்வின் போது நான் எங்கு வேண்டுமானாலும் சென்று அமரலாம் என்று நினைத்தேன். பின்னர் நான்கு பேர் என்னிடம் வந்து இது எதிர்க்கட்சி தலைவருக்கு ஒதுக்கப்பட்ட ஆசனம் என்று சொன்னார்கள். அவரும் வேறு இருக்கையில் அமரலாம் என்றுதான் நான் நினைத்து கொண்டேன். நான் அந்த நாற்காலியில் உட்கார எந்த காரணமும் குறிப்பிடவில்லை. எதிர்க்கட்சி தலைவரின் ஆசனத்தில் புலி அமர்ந்ததாக சமூக ஊடகங்களில் நான் ஒரு புலி என்று கூறப்படும் குற்றச்சாட்டுகளால் நான் மிகவும் வருத்தப்படுகிறேன், அதை தெளிவுபடுத்துகிறேன் என்று சொல்லி தெளிவுபடுத்தியிருக்கிறார். நான் வேண்டுமென்று அல்லது எந்த தவறான நோக்கத்தோடையும் அந்த ஆசனத்தில் உட்காரவில்லை. எந்த அரசியல் கட்சியின் ஆதரவுமின்றி சுயேட்சையாகத்தான் நான் நாடாளுமன்றத்திற்கு வந்தேன். நாடாளுமன்றத்தில் இருக்கைகள் நெறிமுறைகள் பற்றி எனக்கு எதுவும் தெரியாது. இந்த தவறுக்காக நான் அனைவரிடமும் மன்னிப்பு கேட்க விரும்புகிறேன் என்று சொல்லி மன்னிப்பு கேட்கிறார். நான் ஒருபோதும் அந்த நாற்காலியில வேண்டுமென்று உட்கார விரும்பவில்லை. மேலும் ஏதேனும் தவறுதலான புரிதல் ஏற்பட்டதற்காக நான் உண்மையிலேயே வருந்துகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அத்தோடு தனது சமூக ஊடக பக்கங்களில் பகிரப்பட்ட நேரடி லைவ் மூலமாக ஊடகங்களின் கவனத்தை பெற்று சமீபத்தில் அது பாரிய விமர்சனங்களையும் ஏற்படுத்தியது என்று சொல்லியிருக்கிறார். இந்நிலையில தான் தான் நாடாளுமன்ற முதலமர்வில் நடந்து கொண்ட விதத்திற்கு எதிர்ப்பு ஏற்பட்டதால தான் தனக்கு தனிப்பட்ட பாதுகாப்பை கோரியிருக்கிறார். அதாவது தான் அச்சுறுத்தலை எதிர்கொள்வதாகவும் வீதியால நடக்க முடியாத நிலை காணப்படுவதாகவும் என்னை பேட்டி கண்டவர்கள் நான் விடுதலை புலிகள் இயக்கத்தை சேர்ந்தவனா என கேள்வி எழுப்புகிறார்கள். நான் இல்லை என பதிலளித்தேன். எனது எனினும் அவர்கள் இரண்டாவது கேள்விக்கான எனது பதிலை வேண்டுமென்றே தவிர்த்துக் கொள்கிறார்கள். இதனால என்னால வீதியில் இறங்கி நடமாட முடியாத நிலை ஏற்பட்டிருக்கின்றது. ஆகையால நாடாளுமன்ற சிறப்புரிமையின் கீழ் எனக்கு வழங்கப்படும் பாதுகாப்பை நாடாளுமன்ற அதிகாரிகள் எப்போது வழங்குவார்கள் என அவர் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். தொடர்ச்சியாக சர்ச்சைகளுக்கும் பல்வேறு விமர்சனங்களுக்கும் உள்ளான ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் தற்போது தனக்கு பாதுகாப்பு கோரியிருக்கின்றது பலர் மத்தியிலையும் பாரியதொரு விமர்சனங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது.